Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம குடல் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்களா? நான் குடல் வாங்கி சுத்தமாக கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பார்க்கலாங்க. மல்லி ஒரு நூறு ஐம்பது கிராமுங்க. வரமிளகாய் ஒரு பத்து பத்து பாஞ்சு மிளகாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோங்க. ரெண்டு தக்காளி, இந்த அளவு ஒரு இஞ்சி பூண்டுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பட் கிராம்பு ஒரு பத்து, பட்டை ஒரு ரெண்டு மூணு துண்டுங்க. இது நம்ம மசாலா அரைக்கிறதுக்குங்க. தே தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேங்க. மல்லி, கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, ஆயிலுங்க. இதை வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உணைக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை வணக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுடலாம். குழம்புக்கு வணக்கி அரைக்கிறதுக்கு சின்ன பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு இல்லைங்க. இதை வந்து நான் தோல் நீக்கிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துருக்கேங்க. இதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம போது எடுத்துக்கலாங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ஒரு பத்து வரமிளகா போட்டுக்கலாங்க. மிளகு போட்டுக்கலாங்க. சோம்பு போட்டுக்கலாங்க.
அது ஜீரகம்.
அதில் காமிச்சலாம்,
சோம்பு.
இதில் போட்டுக்கலாம், காமிச்சிடலாம். கொஞ்சம் பொன்னிறமாக, ரொம்ப தீய விட்டுற வேண்டாம். வணக்கிட்டோம். ஓரளவு பொன்னிறமாக, ரொம்ப தீய விட வேண்டாங்க. ஒரு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கினா போதுங்க. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம்.
இப்போ வணக்கி வச்ச வெங்காயத்தில் ஒரு நாலு பட்டை, ஒரு நாலஞ்சு சோ கிராமுங்க, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, இது போட்டுக்கலாங்க. இது போட்டு இப்போ அரைச்சிருவோம். இதுவும் அரைச்சிருவோம். இந்த கொத்தமல்லி இதையே அரைச்சிருவோங்க. இப்போ அரைச்சிட்டு நம்ம குழம்பு கூட்டி வச்சுக்கலாங்க. பாருங்க, நல்லா ஆறிடுச்சு வறுத்து வச்சது. இப்போ இந்த கொத்தமல்லி வரமிளகாய் இப்போ நம்ம அரைச்சிருவோம். முதல்ல நம்ம தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணிக்குவோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முதலையே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அரைப்படாது. அதனால் தண்ணி ஊற்றாமல் நம்ம பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க, ரொம்ப வேண்டாம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து வணக்கி வெங்க வச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு, பட்டை கிராம்பு இதெல்லாம் இருக்குங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிருவோம். பாருங்க, நல்லா அரைச்சிட்டோம். இந்தமாரி நல்லா நெகு நெகுன்னு அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம குடலையும் மஞ்சள் உப்பு போட்டு இது போட்டு கூட்டி வச்சிடலாங்க. இந்த மாரி அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கூட்டி வைக்க போகிறேங்க. இப்போ நான் மசாலா மசாலா ஊற்றிக்கிறேன். இப்போ அரைச்சி அரைச்சி வச்ச ம மசாலா நான் ஊற்ற போகிறேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் மிக்சி ஜார் அரைச்சி அந்த இதை கழுவி ஊற்றுறேங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நான் குடல் சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன், இதை அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குடலை வந்து ஒரு ஏழு எட்டு தடவைக்கு மேலே கழுவிக்கணுங்க, இல்லைன்னா ஸ்மெல் அடிக்கும். ஒரு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஏழு எட்டு தடவை மாதிரி கழுவிக்கிங்க. இந்த மாதிரி நான் கழுவி சுத்தமாக வச்சுருக்கேங்க. நான் ஒரு பத்து தடவையாட்ட கழுவிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் போட்டுக்கிறேன்.
தண்ணி ஒன்று எடுத்துக்கலாங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுலாங்க. ஒரு நான் அஞ்சு விசில் விட்டுலாங்க. குழம்புக்கு வச்சுருச்சுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு வந்து வெங்காயம் மிளகா வணக்கி கொட்டிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ப பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், போட்டுக்கலாங்க. மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு ஒன்றரை, ஒரு சின்ன பழங்க ஒன்றரை. இப்போ நல்லா வணக்குவோம். நல்லா வணங்கிருச்சு நல்லா. இப்போ இதை வந்து நம்ம குழம்புல போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அதில் போட்டுக்கலாங்க. ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக வ வடிகட்டி எடுத்துகிட்டு குழம்பு தனியாகவும் கறி தனியாக வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம வணக்கிக்கலாங்க. வேணும்னா நம்ம இப்படியே விட்டுறலாம். இல்லை நம்மளுக்கு இன்னொரு டிஷ் வேணும்னா நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்தால் நம்ம வடிகட்டிடலாங்க.